மூட்டு சார்ந்த பிரச்சனை, வாதம் சார்ந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சிறப்பான மூலிகை இந்த முடக்கத்தான்.
சரிங்கய்யா.
அதாவது முடங்கி போன உறுப்புகளை மீண்டும் வந்து செயல்பட வைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த முடக்கத்தானுக்கு இருக்கு. இந்த முடக்கத்தானில் ஒரு எளிய முறையில் சூப்பு பொடி ஒன்று நான் சொல்கிறேன்.
சரிங்கய்யா.
அது செஞ்சு எல்லாருமே பயன்படுத்தலாம். ஏன்னா இது தினசரி இந்த கீரையை தேடி நம்ம போயிட்டு இருக்க முடியாது. கீரை கிடைக்கிறப்ப இந்த இலையை மட்டும் நம்ம கிள்ளிக்கணும்.
சரிங்கய்யா.
கிள்ளி நிழலில் உலர்த்திக்கணும். வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் உலர்த்திக்கணும்.
சரிங்கய்யா.
உலர்த்திய பிறகு என்னைக்கு நாம் பவுடர் பண்ணுறோமோ அன்னைக்கு மட்டும் கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்து உரலில் இடித்து பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ண பிறகு இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
சரிங்கய்யா.
இது ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்குது அப்படின்னாக்கா ஒரு 150 கிராம் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு.
ம்.
துவரம் பருப்பை 1 2ஆக இடிச்சிக்கணும்.
கொர கொரப்பா.
ஆமாம்.
சரிங்கய்யா.
இது 100 கிராம், 150 கிராம் வந்து துவரம் பருப்பு.
ம்.
இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணிக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த பொடியை போட்டு 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு, தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சத்தூள் இதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இதை வந்து தினசரி காலையில் சாயந்தரம் 2 நேரமும் ஒரு 150 ml அளவுக்கு வந்து அவங்க வந்து இதை சூப்பாக குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கு அதாவது வந்து நமக்கு மருந்துக்கு மருந்தும் ஆச்சு, ஒரு ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமும் ஆச்சு.
ம். சரிங்கய்யா. சரிங்கய்யா. சரிங்க.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை சூப்பு இது எல்லாருமே குடிக்கலாம். பாதிப்பு இருக்கிறவங்க அப்படின்னு இல்லை, பாதிப்பு இல்லாதவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடக்கத்தான் சூப்பு குடிக்கும்போது வாதம் சார்ந்த விஷயங்கள் வெகு எளிதில் அவங்கள வந்து அட்டாக் பண்ணாது, தாக்காது. அதிலிருந்து
பிரச்சனைனால பாதிக்கப்பட்டவங்களும் எடுத்துக்கலாம், பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் தொடர்ந்து எடுத்துக்கலாம் இல்லையா?
ஒரு அற்புதமான மூலிகை சூப்பு தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறது.
சரிங்க.
இது எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இது மாதிரியான கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நகர்ப்புறத்தில் எல்லாமே விலை கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு இதெல்லாம் கூறு கட்டி விற்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு.
ஆமாங்கய்யா.
அதனால நீங்கள் கிராமத்து பக்கம் எங்கே போனாலும் இது கிடைச்சதுன்னா எடுத்துகிட்டு போய் உலர்த்தி நான் சொன்ன முறையில் சூப்பு பொடியாக செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் நிச்சயமாக கெடாது. அதை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழலாம்.
சூப்பருங்க ஐயா. நேரடியில் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரையில அற்புதமான ஒரு டிப்ஸ் ஐயா சொல்லியிருக்காரு. நம்ம நார்மலாவே இப்போ இந்த கீரையோட சாப்பிட்டோம்னா கூட சூப் வச்சு குடிச்சோம்னா கசப்பா இருக்கு அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஐயா வந்து துவரம்பருப்போட சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி டிப்ஸ் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த காணொலி பார்த்தவங்க நீங்க ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் மூட்டு வலி, முழங்கால் வலி, ஜாயிண்ட் பெயின் இல்லாம ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும்னா ஐயா சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மூலிகையோடும் ஐயாவோட வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி.